வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சிவப்பரிசியில் அப்பம் சுட்டு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல காட்டுறேன். அரிசி பாருங்க, இப்படி சிவப்பரிசி, சிவத்த பச்சை அரிசின்னு சொல்கிறது. இது வந்து நாலு சுண்டு நான் எடுத்திருக்கிறேன். இந்த சில்வர் பேணியால் அளந்து நாலு சுண்டு எடுத்தேன் நான். இது வந்து நாலு மணத்தியாலம் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். அடுத்தது தேங்காய் பால். இது ஒரு பாதி தேங்காயை புழிஞ்சி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இது எங்களுக்கு ஒரு ரெண்டு கரண்டி விட காணும், பெரிய கரண்டியால் ரெண்டு. உப்பு தேவையான அளவு, போடைக்கு அளவை சொல்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவை. முதல்ல நாங்கள் மாவை குழைச்சி வைக்கணும். அடுத்த நாள் தான் விடிய சுடுறது. சுடுற நேரம் தான் இன்னும் தேங்காய் பால் தேவை. அது நான் காட்டுறேன். தேங்காய் பால் சீனி எல்லாம் தேவை. அப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இதை எப்படி அரைச்சி கரைச்சி வைக்கிறேன்ட்டு காட்டுறேன்னு வாங்க. முதல்ல நான் அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். தண்ணி ஓரளவு வடித்து போடணும். பிறகு நாட்டிக்கு தண்ணி விட்டு அரைக்கலாம். இப்போ இந்த பதத்தில் அரைச்சி அரைச்சி எடுக்கணும். பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ நான் ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க இப்படி வந்திருக்கேன்டு. இப்போ இதில் இருந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து கஞ்சி காய்ச்சோணும். அதுக்கு நான் ஒரு கரண்டி மாவு எடுத்து இதுக்குள்ளே ஊத்துறேன். இதுக்கு முக்கால் சில்வர் அளவுக்கு தண்ணி விடுறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி போட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுக்கணும். இப்போ வைக்கிறேன். இப்போ கஞ்சி நல்லா காய்ச்சி பட்டுட்டுது, இப்படித்தான் வரும். இப்போ இதை நாங்கள் நல்லா ஆற விடணும். ஆற விட்டுட்டு திரும்பவும் மிக்சியில் போட்டு தேங்காய் பால் மட்டும் அரைச்சி அந்த மாவோடு சேர்த்து கலக்கணும். இப்போ நான் இதை ஆற விடுறேன். இப்போ நல்லா ஆறிட்டுது. இதுக்குள்ளே நான் தேங்காய் பாலை விட போகிறேன். இதை விட்டு நல்லா கரைக்கணும். இப்போ இதை நான் நல்லா கரைச்சிட்டேன். இதை இந்த மிக்சி கப்புக்கு ஊற்றி நல்ல வடிவாக அரைக்க போகிறேன்.
பாருங்க, இப்படி நல்லா அரைச்சி எடுக்கணும். தேங்காய் பாலும் காய்ச்சின கஞ்சியும் சேர்த்து இப்படி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நான் முதல் அரைச்சி வச்சிருக்கிற மாவுக்குள்ளே ஊற்றுறேன். இப்போ இதுக்கு அளவான உப்பு போடுறேன். அரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ இதை நல்லா சேர்த்து கரைக்கணும் எல்லாத்தையும். விருப்பமெண்டா அப்ப சோடாவும் போடலாம், நான் போடல. இதுவே நல்லா வரும். இந்த பதத்தில் கரைச்சி வைக்கணும். இப்போ நான் இது இரவு கரைச்சி வைக்கிறேன். நாளை காலமை தான் சுடுவேன். இப்போ ஒரு ஏழு மணித்தியாலம் இல்லை எட்டு மணித்தியாலம் இது இருந்து ஊறும். இப்போ எல்லாம் கரைச்சி வச்சாச்சு. இது இது இனி நாளைக்கு விடிய நான் சுடுற நேரம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ நான் நேற்று கரைச்சி வச்ச அப்பமா பாருங்க, நல்லா பொங்கி வந்திருக்குது. நல்லா பொங்கி வந்திருக்குது. இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி கலக்கணும். அதோட சேர்த்து இது தேங்காய் பால் அப்பத்துக்கு நடுவில் விடுறதுக்கு தேங்காய் பால், இது நல்லெண்ணெய் இந்த தாச்சிக்கு பூசுறதுக்கு ஒரு அளவாக எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பால் வந்து ரெண்டு தேங்காயை திருவி முதல் பாலை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே நான் தேங்காய் பாலுக்குள்ளே கொஞ்சம் சீனி போடுறேன். இந்த டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் சீனி போடுறேன். இப்போ நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த அப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணி கலக்கணும். இந்த அப்ப மாவுக்கு ஒரு அரை சில்வர் அளவுக்கு தண்ணி கலக்கிறேன். மா இந்த பதத்தில் இருந்தால் சரி. நீ எப்படி சுடுறேன்னு காட்டுறேன்னு வாங்க. இந்த தாச்சியில நான் அப்பம் சுட போகிறேன். முதல்ல தாச்சி நல்லா சூடாகட்டும். இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டு இதுக்கு நான் இதுக்கு மேலே எண்ணெய் பூசுறேன். சட்டிக்கு நல்லா எண்ணெய் பூசணும் சுற்றி வர. ஒவ்வொரு முறையும் நல்லா சூடாக விட்டு தான் நாங்கள் அப்பத்தை ஊற்றணும். அப்போ தான் நல்லா வரும். இப்போ இதுக்கு நடுவில் நான் பால் விடுறேன்.
இப்படி வந்திருக்குதுன்னு பார்ப்போம். நாங்கள் நல்ல சூப்பராக வந்திருக்குது. அடுத்தது நான் உங்களுக்கு முட்டையப்பம் போட்டு காட்டுறேன். முட்டையப்பம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ நான் இதை எடுக்கிறேன். இப்போ நான் அப்பம் எல்லாம் சுட்டு முடிஞ்சுது. இது வந்து நல்ல ஆரோக்கியமான அப்பம். நான் வந்து சோடாத்தூள் அது இது எதுவுமே போட இல்லை. எப்படி மா குழைச்சி நான் கஞ்சி காய்ச்சி எல்லாம் விட்டுனான்ட்டு நீங்கள் பார்த்த நீங்கள் இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்ல டேஸ்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.